சென்ட் தாமஸ் மவுண்ட் கிறிஸ்துவ சர்ச்சுடைய ஹாஸ்டல் கேன்டீன் பில்டிங் மாடியில இருக்கு. ஏன்னா கபாலீஸ்வரர் கோயில் இன்றைக்கு உள்ளது முன்னால் கடற்கரை ஓரம் சாந்தோம் சர்ச் எங்க இருந்ததோ அது இடிக்க ஆக்கிரமிக்க அவர்களால் ஆக்கிரமிக்கப்பட இன்னைக்கு புதிய இடத்துல வச்சிருக்காங்க. அங்க இருந்த கல்வெட்டுல ஒரு பகுதி இன்னைக்கு அங்க இருக்கு. ஏன்னா திருமயிலை திருத்தலம்னு ஒரு PhD report முழுமையாக கொடுக்கப்பட்டது. அதுல எல்லா தொல்லியல் ஆதாரங்கள், இலக்கிய ஆதாரங்கள் வைத்து இன்னைக்கு சாந்தோம் சர்ச் எங்க இருக்கோ அங்கதான் இது மயில கபாலீஸ்வரர் கோயில் இருந்தது. தௌசண்ட் லைட்ஸ் மாஸ்க் இருக்கிறது அகோபிலமட இடம்னு ஒரு செய்தி உண்டு. இதை தாண்டி பாத்தீங்கன்னா இந்த ஆட்சி வந்த பிறகு 2 இன்சிடென்ட் நடந்திருக்குங்க. ஒண்ணு வடபழனி கோயில். வடபழனி குமரன் காலனியில ஒரு மசூதி இருக்கு. அதற்கு வழி ஒரு சந்து வழியாக போகுது. ஆனால் 40 அடி ரோட்ல எங்களுக்கு வழி வேணும்னு சொல்லி இந்த வடபழனி முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடத்தை பக்தர்கள் எதிர்ப்பை மீறி இந்த ஆட்சி கொடுத்திருக்கு. முஸ்லீம் பர்சனல் லான்னு ஒண்ணு இருக்குது. அந்த சட்டப்படி தானமாக நீங்க கொடுத்தால் வாய்மொழியாக கொடுத்தது செல்லும். இன்னைக்கு வரைக்கும் இந்த சட்டம் செல்லும். அதுக்கு பேரு ஹிப்பா ஹிப்பா நாமான்னு பேரு. எங்களுக்கு இந்த குள இடத்தை மெட்டுக்குளம்னு சொல்லி அந்த பேர் உண்டு. வாய்மொழியாக யாரோ தானமா கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ஜெய வரதராஜ பெருமாள் கோயில், கோயிலுடைய பெருசு மாத்திரம் 19 ஏக்கருங்க, கருடன் ஷேப்ல இருக்குமா. அந்த கோயில் முழுமையாக சிதிலமடைஞ்சு கிடக்குங்க. அந்த கோயில்ல இருக்கிற பெருமாள் அந்த பரம்பரை தர்மகர்த்தா இருந்தாரு. அவரு கோயிலை மீட்கணும்னு ஆசைப்பட்டாருங்க. அதுக்காக என்ன பண்ணார், அந்த கோயிலுக்கு 600 ஏக்கர் சொத்து உண்டு. அந்த 600 ஏக்கர்ல 125 ஏக்கரை ஒரு கல்வி குழுமத்திற்கு, கார்பரேட் கல்வி குழுமத்திற்கு லீஸ்க்கு விட்டாருங்க. லீஸ்க்கு விட்ட உடனே நம்ம ஆளுங்க எழுந்துக்கிட்டாங்க, இந்து அறநிலையத்துறை எங்க கிட்ட பர்மிஷன் வாங்காம நீங்க எப்படி கொடுக்கலாம்?
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல கோவில் இடம் ஒன்று இருக்கு. அது வந்து வக்பு போர்டு சொந்தமான இடம் தான், அதை நாங்கள் வந்து கோவிலுக்கே கொடுத்துருக்கோம் அப்படின்றத வந்து அந்த வக்பு போர்டு தலைவர் வந்து பேசியிருக்காரு.
ஆக்சுவலாக முதல்ல ஏற்கனவே ரொம்ப ஃபேமஸா பார்லிமெண்ட் வரைக்கும் பேசப்பட்டது திருச்செந்துறை கோவில். அதை தாண்டி திருப்பி இப்ப எதை பேசியிருக்காருன்னா மயிலாப்பூர்ல
திருச்செந்துறைன்ற அந்த ஊரே வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க.
இல்ல திருச்செந்துறை மாத்திரம் இல்லை, அது மாதிரி விருத்தாச்சலத்துல 300 ஏக்கர்னு சொல்லியிருக்காங்க. கோபி பக்கத்துல ஒரு ஊர் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பல ஊர்கள் சொல்லியிருக்காங்க. இது எளிதா மக்களுக்கு புரிஞ்சுக்கணும்னா 2009ல வக்ஃப் போர்டுக்கு மொத்தமாக இந்தியா முழுக்க இருந்ததுன்னு சொல்லப்பட்டது 4 லட்சம் ஏக்கர். இன்னைக்கு 9.4 லட்சம் ஏக்கருங்கிறாங்க. அப்ப இந்த 5.4 ஏக்கர் எங்க வந்துச்சு? சரியா? இப்ப திருச்செந்துறைக்கு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வந்து 300 ஏக்கருக்கு மேல 360 ஏக்கர் என்னமோ அந்த ஊர்ல 18 கிராமங்கள் சேர்ந்து அது எல்லாம் வக்ஃப் நிலங்கள், என்கிட்ட செப்பேடு இருக்குன்னு சொன்னாங்க. 2022ல ரொம்பவும் அடமண்டா அவர் பேசியிருப்பார் வீடியோ. திருப்பி 2023ல பெருமளவுல எதிர்ப்பு, எஸ்பெஷலி தமிழக RSB media இல்லைன்னாலும் ஆங்கில மீடியாக்களுக்கு இது பேசின உடனே, இல்ல எங்க கிட்ட அந்த ஷெட்யூல் பத்தி ஒரு பேஜ் தான் இருக்குது, நாங்க ஃபுல் 50, ஏன்னா நம்ம ஒரு வீட்டுக்கு ஒரு ஷெட்யூல்னாலே நமக்கு ஒரு பேஜ் வந்துடும், இது எவ்வளவு பெருசுன்னா ஃபுல்லா இருக்கணும், அதனால நாங்க சரி பார்த்துட்டு சொல்றோம்னு 23ல சொன்னார். இப்ப நேத்தைக்கு கலெக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் அவர்களை வக்ஃப் போர்டுல இருந்து கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தி தற்போதைக்கு விற்பனை வாங்கி கொள்ளலான்றாங்க. தற்போதைக்கு வாங்கி விற்பனை கொள்ளலாம், RTO விசாரணைக்கு பிறகு இருந்து முடியும்னா இப்ப விற்று வாங்கினா செல்லுமா செல்லாதா? சரி, இன்னைக்கும் வக்ஃப் போர்டு அந்த கிளைமை வாபஸ் வாங்கல. இப்ப புரிஞ்சுக்கணும், இன்னைக்கும் அந்த கிளைம் is valid. இப்போதைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்டேயே எடுத்திருக்காங்க. பட் வித்தா செல்லுமாங்கிறது, ஏன்னா எல்லார்கிட்டையும் அதோடைய விற்று வாங்கல் பத்திரம், மூல பத்திரங்கள் இருக்கிறது, பட்டா இருக்கு. ஆனா திடீர்னு ஒரு எதையோ ஒரு பழைய காலத்து செப்பேட்டை வச்சுக்கிட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இப்ப இந்த செப்பேடுகள்ல பல போலியானவையாக இருக்க முடியும். இதை தாண்டி நான் அந்த இது அடுத்தது நீங்க மெயினாக கேட்க வந்ததுன்னு நான் பாக்குறது, சென்னையில மயிலாப்பூர்ல இருக்கிற ஒரு பள்ளிவாசலுக்கு சொந்தமானது பேயாழ்வார் சன்னதி. ஹிந்து சகோதரர்கள் தெய்வ வணக்க இடத்தை நாங்க கேட்கலன்னு ரொம்ப தாராளமா விட்டு கொடுத்த மாதிரி அந்த பேட்டி தொனியில அவர் சொல்லியிருக்காருங்க. இத நாங்க வரேன் நான்.
அது உண்மைதான் அந்த செய்தி?
பேயாழ்வாருங்கிறது 7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். அது அவதாரம் பண்ணின ஸ்தலம். அந்த கோவில் நிச்சயமாக 1000 வருடங்களுக்கு மேலாக தொன்மையானது, சரியா? ஆனால் அங்க எதுவும் கல்வெட்டு இல்லை. அதாவது பெருமாள் கோவில்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மயிலாப்பூர்ல 2 கோவில் இருக்குங்க. ஒண்ணு மாதவ பெருமாள் கோயில், இன்னொன்னு ஆதிகேசவ பெருமாள் கோவில். இந்த ஆதிகேசவ பெருமாள் கோயில்ல தான் பெரியாழ்வார் சன்னதி இருக்கு. ஸோ ஆனா அது 1.5 ஏக்கர்ல இருக்கு, இவர் 4 கிரவுண்டுன்னு சொல்லியிருக்காரு, குழப்பம்.
ஓகே.
பட் ஆதிகேசவ பெருமாள் கோவில்ல 12ஆம் நூற்றாண்டுல இருந்து கல்வெட்டுகள் இருக்கு. இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இப்ப சென்னையில எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சென்னை மாநகர கல்வெட்டுகள் அப்படின்னு ஒரு புத்தகத்தை தமிழக தொல்லியல் துறை போட்டிருக்குங்க. அதுல முதல்ல 1ல இருந்து 95 பக்கத்துக்கு திருவல்லிக்கேணின்னு போட்டிருக்காங்க. 95ல இருந்து 187 வரைக்கும் கிட்ட கிட்ட மயிலாப்பூர்னு போட்டிருக்காங்க. இதுல மற்ற கோயில்கள் 25% கூட வரல. 75% கல்வெட்டுகள் பார்த்தசாரதி கோயில்லையும் கபாலீஸ்வரர் கோயில்லையும் தான் வருது. ஆனால் பார்த்தசாரதி கோயிலுக்குள்ள கபாலீஸ்வரர் கோயில் கல்வெட்டு இருக்கு, திருசூலம் கோயில் இருக்கு, இது திருவான்மியூர் கோயில் கல்வெட்டுகள்லாம் அங்க சேமிச்சிருக்கு. இது என்னடான்னு பார்த்தா 16ஆம் நூற்றாண்டுல இருந்து 19ஆம் நூற்றாண்டு வரை, இல்ல அதுக்கு முன்னாடியுமே கூட இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ படையெடுப்புகள் நடந்த பொழுது அங்க இருக்கிற சொத்துக்களை கை வைத்து தாக்குதல்கள் நடக்கிறப்போ, பண்ண நகை சொத்துக்கள் இருக்குன்ட்டு கோயில்கள் சேதாரம் ஆயிருக்கிறப்ப அதை திருப்பி இப்ப மறுசீரமைப்பு செய்யறப்ப இங்க கொண்டு வந்து வச்சிருப்பாங்க, இதை திருப்பி எடுத்துட்டு போகாம இங்கேயே வச்சுட்டாங்க அப்படின்னு வருது. இப்ப இதுல இன்னும் உச்சக்கட்ட உதாரணம் சொல்லணும்னு சொன்னால், இப்ப கபாலீஸ்வரர் கோயில் இருக்குங்க. அந்த கபாலீஸ்வரர் கோயிலுடைய பெருமை என்னன்னு சொன்னால், உங்களுக்கு திருஞான சம்பந்தர் அவர்கள், தமிழ்ஞான சம்பந்தர் பூம்பாவை அப்படிங்கிற பொண்ணை அங்க உயிரோடு எழுப்பினார். அந்த பெண்ணு வந்து சிவநேச செட்டியார் அப்படிங்கிறவருடைய பெண்ணு. அவரை திருஞான சம்பந்தருக்கு திருமணம் செய்து வைக்கணும்னே வளர்க்கிறார். ஆனால் அந்த பெண் ஒரு பாம்பு தீட்டி செத்து போயிடுது. அந்த பாம்பு, அந்த பெண்ணுடைய அஸ்தியை எடுத்து வச்சிருக்காங்க. இவர்கிட்ட வந்து ஊர்க்காரங்க சொல்றாங்க, ஊர்ல வந்த உடனே சொல்றாங்க, உங்களுக்காக வளர்த்த பொண்ணு போயிட்டாங்க உங்க ஒரு 4-5 மாசம் முன்னாடி. உடனே அந்த பொண்ணுடைய அஸ்தி இருக்குன்னு அஸ்தி கிட்ட கூட்டிட்டு போங்கன்னு உடனே அவர் 10 பாடல்கள் பாட அஸ்தியில இருந்து அந்த பெண் 4-5 வருஷம் கழிச்சு, சோ அந்த பெண் இன்னைக்கு இருந்த உயிரோட இருந்தா எத்தனை வயசு திருப்பி எழுந்துக்கிறாங்க, மிக அழகான பெண்மணியாக. திருப்பி அவங்க அப்பா எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைங்கன்றாரு. இல்ல நான் உயிர்ப்பித்து எழுப்பினாலும் எனக்கு மகள் போலன்னு அவர் பண்ணிக்கல. இந்த இன்னைக்கும் பூம்பாவை சன்னதி கபாலீஸ்வரர் கோயில்ல இருக்கு. ஆனா பூம்பாவையை பத்தி 3 கல்வெட்டுகள் இருக்கு. ஒரு கல்வெட்டு பார்த்தசாரதி கோயில் குளத்துல இருக்கு. இன்னொரு கல்வெட்டு விருபாட்சீஸ்வரர் கோயில் திருவல்லிக்கேணியில இருக்கு. இது ரெண்டுமாவது பரவாயில்ல. மூணாவது கல்வெட்டு எங்க இருக்குன்னு பார்த்தா சென்ட் தாமஸ் மவுண்ட் கிறிஸ்துவ சர்ச்சுடைய ஹாஸ்டல் கேன்டீன் பில்டிங் மாடியில இருக்கு. ஏன்னா கபாலீஸ்வரர் கோயில் இன்றைக்கு உள்ளது முன்னாள் கடற்கரை ஓரம் சாந்தோம் சர்ச் எங்க இருந்ததோ அது இடிக்க ஆக்கிரமிக்க அவர்களால் ஆக்கிரமிக்கப்பட இன்னைக்கு புதிய இடத்துல வச்சிருக்காங்க. அங்க இருந்த கல்வெட்டுல ஒரு பகுதி இன்னைக்கு அங்க இருக்கு. ஏன்னா திருமயிலை திருத்தலம்னு ஒரு PhD report முழுமையாக கொடுக்கப்பட்டது. அதுல எல்லா தொல்லியல் ஆதாரங்கள், இலக்கிய ஆதாரங்கள் வைத்து இன்னைக்கு சாந்தோம் சர்ச் எங்க இருக்கோ அங்கதான் இது மயில கபாலீஸ்வரர் கோயில் இருந்தது. இவர்கள் சென்ட் தாமஸ் வந்தாருன்னு அங்க ஒரு சர்ச்சை கட்டிக்கிட்டாங்கன்னு இருக்காங்க. சரி, இப்பொழுது நம்ம முஸ்லீம் பக்கத்துக்கு வரோம். இப்ப இவர் இந்த கோயிலை பத்தி சொல்லியிருக்காருன்னு பார்த்தா இந்த கோயில் சொன்னா பேயாழ்வார் பார்த்தோம். அதனால அந்த கோயில்ல கல்வெட்டு இல்லைன்னா வேற கோயிலுக்கு போயிருக்கலாங்கிறதுக்கு தான் இது சொன்னது. இப்போ இந்து அறநிலையத்துறை ஹெட் ஆபீஸ் எங்கெங்க இருக்கு? நுங்கம்பாக்கத்துல. இந்த நுங்கம்பாக்கத்தில் அகஸ்தீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலுக்கு 25,000 கோடி ரூபாய்க்கு மேல சொத்து இருக்கு. கிட்டத்தட்ட நுங்கம்பாக்கம் ரோட்ல இருந்து வள்ளுவர் கோட்டம் போற ரூட்ல. அவற்றில் பெரும்பாலானவை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன. பல வழக்கு நடந்து இந்து அறநிலைத்துறை சார்பாக வெற்றி பெற்றிருக்கு. இது வரைக்கும் மீட்கல. அதுல ஒரு இடம் முஸ்லிம் மசூதி கோவில் இடத்தை ஆக்கிரமிக்கச்சுன்னு வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றம் வரை சென்று அந்த ஆக்கிரமிப்பிலிருந்து அவர்கள் விலகணும்னு சொல்லியிருக்கு. அதாவது இருக்கிற அவங்க இடத்தை தாண்டி கோயில் இடத்தையும் சேர்த்து ஆக்கிரமிச்சிருக்காங்க. மேஜர் போர்ஷன் கோயில் இடம் அவர்கள் அகற்றப்படணும்னு உச்ச நீதிமன்றம் வரைக்கும் தீர்ப்பு வந்து இன்னைக்கு வரைக்கும் இம்ப்ளிமெண்ட் பண்ணலைங்க. இன்னும் சொல்ல போனால் 1000 லைட்ஸ் மாஸ்க் இருக்கிறது அகோபிலமட இடம்னு ஒரு செய்தி உண்டு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி வந்த பிறகு 2 இன்சிடென்ட் நடந்திருக்குங்க. ஒண்ணு வடபழனி கோயில். வடபழனி குமரன் காலனியில ஒரு மசூதி இருக்கு. அதற்கு வழி ஒரு சந்து வழியாக போகுது. ஆனால் 40 அடி ரோட்ல எங்களுக்கு வழி வேணும்னு சொல்லி இந்த வடபழனி முருகன் கோயிலுக்கு சொந்தமான இடத்தை பக்தர்கள் எதிர்ப்பை மீறி இந்த ஆட்சி கொடுத்திருக்கு. ஸோ இது முஸ்லிம்கள் இந்துக்கள் கோயில் சொத்து தான் எடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி விருகம்பாக்கத்துல சுந்தர வரத பெருமாள் கோயில்ல வந்து குளம் 15 ஏக்கருங்கிறாங்க, இல்ல 10 ஏக்கருங்கிறாங்க. அதை வந்து முஸ்லிம்கள் சில கடைகள் முன்னாடி சின்ன ஆக்கிரமிப்பு இருந்தது போய் மொத்தமே எங்களது அப்படின்னு அவங்க கிளைம் பண்ண முதல் நிலையில் இந்துக்கள் வெற்றி பெற்றார்கள். அதுக்கப்புறம் திருப்பி வக்ஃப் இடம்னு சொல்லிட்டு கேஸ் நடந்துட்டு இருக்கு. அதுல ஹசன் மௌலானான்னு வேளச்சேரி எம்எல்ஏ உடைய பங்கும் இருக்கு. இப்ப அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா இப்ப வக்ஃப் போர்டு ஆக்டை பத்தி தான் எல்லாருமே பேசிட்டு இருக்கோம்.
ஆம்,
அதை தாண்டி முஸ்லீம் பர்சனல் லான்னு ஒண்ணு இருக்குது. அந்த சட்டப்படி தானமாக நீங்க கொடுத்தால் வாய்மொழியாக கொடுத்தது செல்லும். இன்னைக்கு வரைக்கும் இந்த சட்டம் செல்லும். அதுக்கு பேரு ஹிப்பா ஹிப்பா நாமான்னு பேரு. எங்களுக்கு இந்த குல இடத்தை மெட்டுக்குளம்னு சொல்லி அந்த பேர் உண்டு. வாய்மொழியாக யாரோ தானமா கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. எப்படிங்க அடுத்தவங்க இடத்த நீங்க எடுத்துக்க முடியும்? இப்ப இதுக்கு நான் இன்னும் எளிதா உங்களுக்கு புரியணும்னு வச்சுக்கோங்க. கோயில் இடங்கள், கோயில் என்பது அந்த மூல சுவாமி விக்கிரகம் ஒரு பர்பெச்சுவல் மைனர் அப்படின்னு சட்டங்கள் சொல்லியிருக்கு உலகம் ஃபுல்லா. இயேசு சாமி சிலை இருந்தாலும் அதுவும் பர்பெச்சுவல் மைனர். அதை காப்பாற்ற வேண்டியது அந்த பர்பெச்சுவல் மைனருடைய கார்டியன் என்ற நிலையில் பூசாரியோ தர்மகர்த்தாவோ தன்னை நியமித்து அதை வச்சுதான் அயோத்தி வழக்குலையும் அப்படிதான் பண்ணப்பட்டது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு தஞ்சாவூர் பக்கத்துல பட்டூருங்கிற ஊர்ல ஒரு கோவில் முழுமையாக அழிஞ்சு போயிடுச்சு. அந்த கோயிலை சார்ந்த பல கல் விக்கிரகங்கள் அந்த ஊர்ல கிடைச்ச உடனே இங்க ஒரு சிவன் கோயில் இருந்துச்சு அப்படின்னு ஒரு அடையாளம் தெரிஞ்சுது. எதேச்சியாக பார்க்கிறப்போ அந்த கோயிலில் இருந்த நடராஜர் சிலை மாதிரி யாரோ வச்சிருந்தாங்க அந்த உள்ளூர்ல போட்டோ. லண்டன் மியூசியத்துல அதே நடராஜர் இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டது. உடனே ஒரு பக்தர் முயற்சியில வழக்கு நடக்குது. அப்ப இதை எங்களுக்கு கனடாவை சேர்ந்த ஒருவர் கலெக்டர் தான் வித்தார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பட் இந்து அறநிலைத்துறை அன்னைக்கு சரியாக செயல்பட்டு அன்றைக்கு தொல்லியல் துறை இயக்குநராக இருந்த டாக்டர் திரு நாகசாமி அவர்களை கேட்க அவர் அந்த ஊர்ல இருந்து மண்ணை எடுத்துட்டு போய் அந்த 50 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டு போன அந்த அடியில மண்ணும் ஃபோரன்சிக் செக்கிங் மூலமாக ப்ரூவ் பண்ணி ஸோ அந்த ஊர்னு முதல்ல ஃபிக்ஸ் ஆச்சு. அப்ப இன்னொரு கேள்வி வந்துச்சு, நீங்க தான் உங்க ஊர்ல அந்த கோயிலே இல்லைங்கிறீங்களே, யாருக்கு உரிமை இருக்கு கேட்கறதுக்குன்னு. அப்ப திரு நாகசாமி என்ன சொல்லி ப்ரூவ் பண்ணார்னா, பெரும்பாலான கோயில் கல்வெட்டுகளில் சூரிய சந்திரன் உள்ளவரை இந்த தானம் இந்த கோவிலிற்கு அப்படின்னு எழுதியிருக்கு. அதனால எந்த ஒரு பக்தரோ, ஈவன் வைஷ்ணவ கோயிலுக்கு ஒரு சைவரோ, சைவ கோயிலுக்கு வைஷ்ணவரோட பக்தர் எனக்கு இந்த சாமி என்ன நம்புறேன் அப்படின்னு பக்தர் ஆசைப்பட்டு அதை மீட்கலாம் அப்படிங்கிற தீர்ப்பு ஜஸ்டிஸ் கென்னடிங்கிறவர் லண்டன்ல கொடுத்தார். இன்னைக்குமே உலகம் முழுக்க கலை பொருட்கள் வெளிநாட்டுல இருக்குன்னு சொன்னால் அதை மீட்கிறப்ப இது ஒரு மிகப்பெரிய டெஸ்ட் கேஸ். ஸோ யாருமே கோயில் சொத்தை கோயிலெல்லாம் தானம் கொடுக்கவே முடியாதுங்க. சரியா? இதை வந்து யாருங்க சொல்லணும்? இந்து அறநிலைத்துறை சொல்லணுங்க. சரிங்க, நான் இப்ப இந்து அறநிலைத்துறை ரெண்டு எடுத்துப்பாங்க. ஒண்ணு குயின்ஸ்லாண்டு. குயின்ஸ்லாண்டுங்கிறது இருக்கிறது பழஞ்சூர் கிராமத்துல வருதுங்க. இங்க இருந்து நீங்க இது போறப்போ இது அதுக்கு பேர் என்ன தெரியுது, இதுக்கு முன்னாடி ஸ்ரீபெரும்புதூருக்கு முன்னாடி குயின்ஸ்லாண்டு வருது. ஸ்ரீபெரும்புதூர் தாண்டின உடனே பாப்பான் சத்திரம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த பாப்பான் சத்திரம்ங்கிற ஊர்ல இருக்கிற காசி விஸ்வநாத சுவாமியும் வேணுகோபால் சுவாமி கோயில்னு ஒண்ணு இருக்கு. இன்னைக்கும் பாழடைஞ்சு கிடக்குங்க. அந்த கோயிலுக்கு 1867ல கொஞ்சம் இயர் மாறலாம், ஜமீன்தார் வெங்கையா என்பவர் 2 கிராமங்கள் முழுவதையும், பழஞ்சூர் மற்றும் இருங்கோட்டை அப்படின்னு 2 கிராமம் முழுமையும் அந்த கோயிலுக்கு எழுதி வச்சாருங்க. அந்த கோயில் இடத்துலதான் இந்த பழஞ்சூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க குயின்ஸ்லாண்டு வருது, பக்கத்துல சென்ட் ஜான்ஸ் இன்டர்நேஷனல் ஸ்கூல் வருது, எய்தாப்புல லயோலா காலேஜ், லயோலா குரூப்புடைய இன்ஜினியரிங் காலேஜ் வருது. இதெல்லாம் இருக்குங்க. இதை மீட்க என்ன பண்ணாங்கன்னு தெரியாது. குயின்ஸ்லாண்டு பேர்ல மாத்திரம் வழக்கு, அதுவும் மொத்தத்துல ஒரு 20 ஏக்கர் பேர்ல போட்டு அது 20 ஏக்கரை மீட்கலான்னு சொல்லி அதற்கு அவர்கள் வாடகை பாக்கி 8.5 கோடி இந்து அறநிலையத்துறைக்கும் 1.5 கோடி ரெவென்யூ துறைக்கும் அப்படின்னு 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு உச்ச உயர் நீதிமன்றத்துல கொடுத்தாங்க. ஆனால் அதை உடனே இவங்க போய் நாங்க எடுத்துட்டோம் அப்படின்னு போய் எதையோ ஒரு நாளைக்கு போட்டோ வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழிச்சு பார்த்தா 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பை ஒற்றை நீதிபதி மேல போய் அவரு ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்து அறநிலையத்துறைக்கும் பிரச்சனை இருக்கு, அவங்க முடிச்சதுக்கு அப்புறம் இந்த எடுக்கிறத பத்தி வரணும்ட்டாங்க. அது வந்து குயின்ஸ்லாண்டுடைய ஓனர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த இத்தாலி காங்கிரஸ் சேர்ந்த ஸ்ரீவைகுண்டம் எம்எல்ஏ திரு ஊர்வசி அமிர்தராஜ் அவர்கள். அவர்களுடைய தாயார் ஒரு கிறிஸ்தவ பாஸ்டர், MKN road கிண்டியில பாஸ்டரா இருக்காங்க. இந்து அல்லாதவருக்கு கோவில் சொத்துக்களை கொடுக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்கு. அவர் நான் அக்ரிகல்ச்சர் பண்றேன்னு ஏக்கர் 100 ரூபாய்ன்னு வாடகைக்கு எடுத்துட்டு அங்க சொகுசு விடுதி நடத்துறாரு. நீங்க கூகுள்ல போட்டீங்கன்னா 650 ரூபா குழந்தைங்களுக்கு 1000 ரூபாய் என்னமோ நம்ம போய் ஒரு நாள் உள்ள பார்க்கணும்னா. ஆனால் அதுல வாடகையும் கொடுக்கல, வாடகை கொடுக்கல, இன்னும் ஆக்கிரமிப்புல தான் இருக்கு. இப்ப இது ஒண்ணுதானா அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய விஷயங்க. திருவாரூர் பக்கத்துல திருக்கண்ணமங்கை அப்படின்னு ஒரு கோயில், பக்தவச்சல பெருமாள் கோவில்னு இருக்கு. அந்த கோவில்ல பாத்தீங்கன்னா 400 ஏக்கர் நிலங்கள் அந்த கோயிலுக்கு விஜய ரகுநாத நாயக்கருங்கிற ஒரு நாயக்கர் அமைச்சர், இது நாயக்கர் காலத்துல அந்த 400 ஏக்கர் அந்த கோயிலுக்கு எழுதி வச்ச செப்பேடு கிடைச்சது அப்படிங்கிற பத்திரிகை செய்தி வருதுங்க. அப்புறம் கொஞ்ச நாள்ல அந்த செப்பேடு அப்படியே அமுங்கி போயிடுச்சு. அதை பத்தி news. உடனே நம்மளுடைய நண்பரான திரு எலிபென்ட் மூத்த வழக்கறிஞர் எலிபென்ட் ராஜேந்திரன் அந்த செப்பேடு என்ன, அதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா அதை காணோம் அப்படின்னு முதல்ல பதில் வருது. அவர் தொடர்ச்சியாக, ஏன்னா அவர் இப்போ வழக்கறிஞர்ங்கிறதுனால போராட கடைசியில அது வந்து கோயில்ல இல்ல, HRNCக்கு போல அந்த கோயிலுடைய ஆணையாளர் ஒருத்தர் வீட்டுல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இருக்குன்ட்டாங்க. உடனே இன்னொரு சந்தேகத்தை அவங்களா பரப்பி விட்டாங்க. ஏன்னா 400 ஏக்கர் சொன்னால் அந்த ஊர்ல இருக்கிற மக்களுடைய நிலங்கள் எல்லாமே வரும், அக்ரிகல்ச்சர் நிலங்கள் வரும்னு உடனே அது போலியாக இருக்கலாம் அப்படின்னு உடனே இவர் வேண்டுகோள் வைக்க தமிழகத்தை சேர்ந்த உச்சக்கட்ட கல்வெட்டு நிபுணர்களை வச்சு பார்த்துட்டு அது உண்மைன்னு சொல்லி அந்த செப்பேடு செல்லும், நிலத்தை மீட்கணும்னு கொடுத்தாச்சு. சென்ற ஆட்சியில 3.5 வருஷத்துக்கு முன்னாடி இதை மீட்கிறதுக்கு அந்த கோயிலின் இது ஈஓ எதுவுமே ஸ்டெப் எடுக்கல, அவர் பேர்ல கண்டெம்ட் ஆக்ஷன் எடுப்பேன், அடுத்த முறை கூப்பிடுவேன்னு சொல்லி பேப்பர்ல ஒரு நாளைக்கு செய்தி வந்ததுங்க. உங்களுக்கு கண்டென்ட்னு நம்ம சொல்லுவோம். அதுக்கப்புறம் மறந்து போயாச்சு. இந்த ஆட்சி வந்து 3.5 வருஷம் ஆயிடுச்சுங்க, ஒன்றும் நடக்கல. இது மாத்திரமா சரி, இங்க மெட்ராஸை பார்த்துட்டோம், தஞ்சாவூர் போயிட்டோம், நடுவுல கொஞ்சம் திண்டிவனத்துக்கிட்ட பார்ப்பாங்க. பாபுராயன் பேட்டைன்னு ஒரு ஊருங்க.
அங்க 2 கோயிலுங்க, ஒரு கோயில் தான் இருக்கு, இன்னொரு கோயில் காணவே காணோம். அதுக்கு பேரு விஜய வரதராஜ பெருமாள் கோயில்னு. கோயிலுடைய பெருசு மாத்திரம் 19 ஏக்கருங்க, கருடன் ஷேப்ல இருக்குமா. அந்த கோயில் முழுமையாக சிதிலமடைஞ்சு கிடக்குங்க. அந்த கோயில்ல இருக்கிற பெருமாள் அந்த பரம்பரை தர்மகர்த்தா இருந்தாரு. அவரு கோயிலை மீட்கணும்னு ஆசைப்பட்டாருங்க. அதுக்காக என்ன பண்ணார், அந்த கோயிலுக்கு 600 ஏக்கர் சொத்து உண்டு. அந்த 600 ஏக்கர்ல 125 ஏக்கரை ஒரு கல்வி குழுமத்திற்கு, கார்பரேட் கல்வி குழுமத்திற்கு லீஸ்க்கு விட்டாருங்க. லீஸ்க்கு விட்ட உடனே நம்ம ஆளுங்க எழுந்துக்கிட்டாங்க, இந்து அறநிலைத்துறை எங்க கிட்ட பர்மிஷன் வாங்காம நீங்க எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு அவரை தூக்கிட்டு இந்து அறநிலைத்துறையை எடுத்துக்கிச்சுங்க. ஆனா அது நடந்தது 2013-14 24 வரைக்கும். இன்னைக்கு வரைக்கும் கோயில் கட்டப்படவில்லை. திரு ஆமருவி தேவநாதன் அதை ரொம்ப முயற்சியை எடுத்துக்கிட்டு அந்த கோயிலை புனருத்தாரணம் பண்ணும் வீடியோ அவர் பிளாக் எழுதி அவருடைய கட்டுரை ஹிந்துல வந்து இங்க பல சேனல்கள்ல பேசி, அதுக்கப்புறமாக இந்து அறநிலைத்துறை ஆலோசகராக இருக்க ராமசுப்ரமணியத்தை பத்தி காட்டி இதெல்லாம் நடந்து 3 வருஷத்துல ஒன்றும் வேலை ஆகலைங்க. ஆனா அந்த இடத்த 125 ஏக்கர் எடுத்துக்கிட்டாங்க பாருங்க SRM குழுமம். அங்க இன்னைக்கு 10 மாடி அடுக்கல அக்ரிகல்ச்சர் காலேஜ் வந்து வருஷத்துக்கு பல கோடிகள் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. கோயில் அந்த நிலைமையில இருக்குங்க. ஸோ ஹிந்து கோயில்களுக்கு முழுமையாக உரிமை உள்ளது, 100% சட்டப்பூர்வமாக உரிமை இருக்கிறதுங்கிறத மீட்கிற வேலையை நம்ம இந்து அறநிலைத்துறை செய்யல. இப்ப வக்ஃப் போர்டு அவங்களுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டா, நீங்க சொன்ன அந்த திருச்செந்துறைக்கு ராணி மங்கம்மாள் கொடுத்த செப்பேடுன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ராணி மங்கம்மாள் செப்பேடு கொடுத்திருந்தா கோயில கொடுக்கறதுக்கு உரிமை இல்லைன்னு அவங்களுக்கு தெரியுங்க, நிச்சயமா தெரிஞ்சிருக்கும். அந்த செப்பேடு உண்மையா போலியா இன்னைக்கு வரைக்கும் சொல்லல. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது வந்து RTO விசாரணைக்கு பிறகுதான் தெரியும்னு இருக்காங்க. இப்ப எந்த சொத்தை வேணாலும் அவங்க சொல்லிட்டாங்கன்னா, இப்ப உதாரணமா திருச்செந்துறையில இப்ப அந்த இடத்துல 300-400 ஏக்கர்ல யாரோ ஒருவர் கல்யாணத்துக்காக தன் பொண்ணு கல்யாணத்துக்கு விற்க போனப்பதான் இந்த பிரச்சனை வெளியில வந்ததுங்க. இப்ப 3 வருஷம் 2 வருஷம் முழுக்க முடிஞ்சு போச்சு. இப்ப ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகல அப்படின்னா வருத்தத்துல தற்கொலைகள் கூட நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ மக்கள் சொத்துங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. வக்ஃப் என்பது ஒரு அறக்கட்டளை தாங்க. இப்ப அறக்கட்டளைன்னா நானும் விக்னேஷும் கூட சேர்ந்துட்டு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிக்கலாம். நான் என்னுடைய சொத்துன்னு சொன்னா அதுக்கு டாக்குமெண்ட்டை நான் கொடுக்கணும். ஆனா வக்ஃப்னா மாத்திரம் அவங்க நினைச்சா அவங்க ட்ரிபியூனல் அவங்களே ஒரு அதுக்கு மேல அப்பீலே பண்ண முடியாது அப்படிங்கிறதுலதான் இப்ப மாத்திருக்காங்க. அவங்க உரிமையை எதுவுமே பறிக்கப்படலை. அந்த அவங்க சொல்கிற உரிமை மீது யாராவது இல்லை என்று சொன்னால் கலெக்டர்கிட்ட அப்பீல் பண்ணலாம். கலெக்டர் அதை நிராகரித்தால் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போகலாம். கீழ்கோர்ட்டுக்கு போக முடியாதுங்க. உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் போனா எத்தனை வருஷம் ஆகுங்கிறது இப்ப பாபுராயன்பேட்டையில இருந்து தெரியுங்க. இதுல ஒன்றும் பெரிய மாற்றம் வரவில்லை. இதை தாண்டி உங்களுக்கு ஹிப்பானாமாங்கிறது செல்லுங்கிறத நம்ம 21ஆம் நூற்றாண்டுல தான் இருக்கமா? ஒன்றும் இல்லைங்க. ஒரு நேற்றுக்கு ஒரு முஸ்லீம் நண்பர்கிட்ட பேசிட்டு இருந்தேன். அவருக்கே ஹிப்பானாமா பத்தி தெரியல. அவர் சொன்ன உடனே சொல்றாரு, எனக்கு 5 அண்ணன் தம்பி, ஒருத்தர் பாலிடிக்ஸ்ல இருக்காரு, அவர் எனக்கு அப்பா வந்து எல்லாம் வாப்பா எனக்கு எழுதி வச்சுட்ட கொடுத்தேன்னு சொல்லிட்டு மற்றவங்களை மிரட்டினாருன்னா எங்க 4 பேருக்கே இல்லாம போயிடும். இதை மக்கள் புரிஞ்சுக்கிட்ட முஸ்லிம் மக்களே இன்றைய நிலையில எல்லா சொத்துக்களையும் சேல் டீடை வச்சுதான் இப்போ கிஃப்ட் டீடோ சேல் டீடோ செட்டில்மெண்ட் டீடோ தான் செய்யணும். இந்த ஹிபானாமாக்கள் போன்றவை தடை செய்யணும்னு கோரிக்கை வச்சாரு. அதனால வக்ஃபு கேள்வி கேட்கறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நம்ம இருக்கிறது 21ஆம் நூற்றாண்டு. வக்ஃப் போர்டு கேள்வி கேட்க என்னுடைய சொத்துன்னு சொன்னா அதுக்கு ஆதாரம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தற்காலிக தடை கொடுக்கலாம். எதுவுமே கேட்காம அன்னைக்கு தடை பண்ணாங்க. இப்போதைக்கு வெளியே ரிலீஸ் பண்றோம். ஆனால் இன்னும் ஃபுல் முடிவு எடுக்கலைன்னா இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த பிரச்சனை இருக்கும்? இப்ப ஸ்டாம்ப் டியூட்டி நான் கட்டி ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு ஒருத்தர் லேண்டை விற்கிறாரு, 1.5 லட்சம் ரூபாய் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டுறாரு. இப்ப யார் திருப்பி தருவாங்க? இப்ப இந்த பிரச்சனை எல்லாம் வருது இல்லை. எனவே இதை இன்னுமே முழுக்க தெளிவு வரணும். இதை எதிர்க்கிறவர்கள் வெறும் அரசியலுக்காக எதிர்க்கிறார்கள். மற்ற எந்த நாட்டிலேயாவது, நான் சொல்றது பல நாடுகள் ஷரியத் நாட்டுல இந்த மாதிரி வக்ஃப் சட்டம்னு இருக்கா? என்ன சொல்ல போனா சவுதி அரேபியால அவங்க பெரிய மசூதியை கட்டுறதுக்காக பல சின்ன மசூதிகள் இடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுல ஒரு மசூதிங்கிறது அவங்களுக்கு பெரிய முக்கியத்துவம் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் இறை நம்பிக்கை அவங்க அல்லாங்கிறது தான். சரி, அல்லா இவர் என்ன சொல்லியிருக்கார்? பெரியாழ்வார் வணங்குபவர்கள் இறைவனை வணங்கும், அவங்க தெய்வத்தை வணங்குபவர்களை நான் மதிக்கிறேங்கிறார். ஐயா, அல்லாவை நீங்கள் வணங்குங்கள். அல்லாஹ் என்பது உங்களுடைய அரபி குரான் கதாபாத்திரம். அந்த கதைகள் எல்லாமே பைபிளை அடிப்படையாக வச்சு எடுத்தது. பைபிள் கதைகளை பற்றி ஆராய்ந்த இஸ்ரேலின் தொல்லியல் துறை இயக்குனர் நூல் என்ன கூறுதுன்னு சொன்னார். The great saga that contained in the Bible that God called Abraham from Babylon and his deliverance of his people from Egypt and the rise and fall of kingdoms of Judea and Israel are all not divine revelations but fruitful product of human imagination அப்படிங்கிறார். அதாவது பைபிள் கதைகளில் உள்ள இறைவன் தெய்வம் என்பவர் ஆபிரகாமை இன்றைய ஈராக் என்ற பாபிலோனிலிருந்து அழைத்தார், அதன் பிறகு எகிப்திலிருந்து மீட்டார், பிறகு யுதேயா இஸ்ரேல் என நாடுகள் இருந்தன என்பவை எல்லாம் தெய்வ வெளிப்பாடு அல்ல. எந்த ஒரு தீர்க்கதரிசி மூலமாகவும் இறைவன் கூறவில்லை. வளைகுடா பகுதியில் எந்த வெளிப்பாடும் இவை மனித கற்பனையின் வளமான கற்பனை கதைகள் அப்படிங்கிறது தான் தொல்லியல் நிரூபிச்சிருக்கு. நீங்க இறைவனை வணங்குவது உங்க விருப்பம், அதுல நாங்க எதுவுமே சொல்லலை. ஆனால் கோவில் சொத்துக்கள், மக்கள் சொத்துக்கள், இதை நீங்க கேட்கிறப்ப ரொம்ப வருத்தம் வருகிறது. இதை உடனடியாக எல்லா மாநிலங்களும் சரிபார்த்து ஆக்சுவல் சொத்தை மாத்திரம் அவங்க எடுத்துக்கணும், மற்றபடி மக்கள் சொத்துக்களை மக்களுக்கு கொடுக்கணும். இதுதான் நம்ம கோரிக்கை.